பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
சிருஷ்டிக்கு காரணம் சக்தி தான். ஆனா எந்த காரணத்திற்காக சிருஷ்டி நடக்கவில்லை? சாதகர் தம்முடைய கர்மங்களை எவ்வளோ சீக்கிரமாக நிவிருத்தி கிளியர் செய்து கொள்வார்களோ அவ்வளோ அவ்வளோ சீக்கிரமா அவங்களுக்கு திவ்ய ஞானம் என்பது கிடைக்கும். நம்ம வேலைகள் செஞ்சாலோ கிரியேட்டிவிட்டியா இருந்தாலோ எதை செய்தாலும் நம்ம நான் செஞ்சிட்டேன் என்ற அகங்காரம் இல்லாமலே இறப்பு பிறப்பு, உறவுகள், அனாரோக்கியம், பிரச்சனைகள், கர்ம சித்தாந்தம், ஆஃப்டர் டெத் லைஃப், மற்ற உலகங்கள், நம்மளுடைய ஆச்சாரம், கல்ச்சர்ஸ் பற்றி, சாம்பிரதாயம் பற்றி நம்மளுக்கு விதவிதமான டவுட்ஸ் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அத்வைதாமிர்தம், அதிலிருந்து இந்த ஸ்லோகத்துடைய மீனிங்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 46வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம ஆரம்பிச்சிருப்போம். நிஷ்காரண அப்படின்னா காரணம் இல்லாமலே அப்படின்னு அர்த்தம். இந்த அனைத்து ஜகத்துக்கு மூல காரணம் சக்தியான ஆதிபராசக்தி. இந்த இயற்கை, இந்த பிரம்மாண்டம், இந்த விஸ்வம் தொடர்றதுக்கு எந்த காரணம் இல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. ஒரு காரணத்தால சிருஷ்டி நடக்கல, சக்தி அசையறதுனால இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால சிருஷ்டி உருவாயிடுச்சு, படைத்தப்பட்டது. சில பேரு என்ன நினைப்பாங்கன்னா, சக்தி லீலா வினோதமா, that is தான் விளையாடுறதுக்காக, அதை பார்த்து தான் ரசிக்கிறதுக்காக படைத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா நிரந்தரம் பிரம்மானந்த நிலையில் இருக்கிற சக்தி, அதாவது ஆதிபராசக்தி, மற்ற ஜனங்க கஷ்டப்படுறது அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு அம்மனுக்கு எவ்விதமான ஆர்வமும் கிடையாது. அப்பொழுது இந்த உலகத்தில நடக்கிற நாடகத்துக்கு எந்த விதமான காரணம் இல்லை. அகாரணமாகவே இந்த உலகம் என்ற உற்பத்தி நடக்கப்படுகிறது. அதனால அந்த சக்தியை நிஷ்காரணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிருஷ்டிக்கு காரணம் சக்தி தான். ஆனா எந்த காரணத்திற்காக சிருஷ்டி நடக்கவில்லை. இப்போ அகாரணம் இது தெரிஞ்சுக்கலாம். சூரியன் இல்லைன்னா பகல் கிடையாது. பகல் இல்லைன்னா சப்போஸ் எந்த வேலை நிக்காது. தியான பயிற்சி செய்பவர்கள் இந்த காரணம் இல்லாம வெறும் தியானத்திற்காக மட்டுமே தியானம் செய்யும் பொழுது தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். நிஷ்கலங்கா அப்படின்னா சிருஷ்டி ஸ்திதி லய அனைத்துக்கும் மூல காரணமான ஆதிபராசக்தி தன்னுடைய மமகாரமோ இல்லாததுனால அம்மனுக்கு அதாவது எந்த தோஷமும் இருக்காது. எதுக்கு இருக்காது அப்படின்னா, நான் செய்றேன், நான் சிருஷ்டி செய்றேன் என்ற அகங்காரம் இல்லை. இரண்டாவது, அது இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற ஒரு அட்டாச்மெண்ட் கிடையாது. செய்யறாங்க, சாட்சியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால கார்மிக தோஷம் இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஆதிசக்தி என்பது பரம புனிதமானது. அதே போல நம்ம வேலைகள் செஞ்சாலோ கிரியேட்டிவிட்டியா இருந்தாலோ எதை செய்தாலும் நம்ம நான் செஞ்சிட்டேன் என்ற அகங்காரம் இல்லாமலே இருக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த விதமான தோஷமும் இருக்காது. சீக்கிரமா அவங்களுக்கு திவ்ய ஞானம் என்பது கிடைக்கும், என்லைட்டன் ஆயிடுவார்கள். நெக்ஸ்ட் நிருபாதி, அதாவது அனைத்துக்கும் ஆதாரம் சோர்ஸ் அவங்கதான், அந்த மூலசக்தி தான். ஆனாலும் அந்த மூல சக்திக்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது. எப்பொழுது தியானம் செய்து செய்து நம்ம கூட ஆதாரமற்ற நிலையில் பயிற்சி பண்ண வேண்டும். ஜன்ம சக்கரத்தில் இருந்து வெளியே வருவான். இதுதான் நிருபாதி. ஒவ்வொரு நாமத்துக்கு மீனிங் இருக்குது. அந்த மீனிங் படி நம்மளும் அந்த குவாலிட்டி அடைந்தால் அந்த நாமம் நமக்கு கூட அப்ளிகபிள். நீரீஸ்வரா அப்படின்னா இந்த பிரம்மாண்டம் அனைத்துமே ஈஸ்வர தத்துவமே. ஆனா அந்த மகேஸ்வரன் எதன் மேல தியானம் செய்யுமோ, அதாவது தாம் மேலேயே தான் தியானம் செய்வா, சிவன் மேல சிவனே தியானம் செய்யறாரு. இதுதான் நிரீஸ்வரா. ராமகிருஷ்ண பரமஹம்சா தன்னுடைய படத்துக்கே தான் வணங்குவா, தன்னை தானே அர்ச்சனை செய்வா. அதே போல சாதகர் தீவிர பயிற்சியுடன் அந்த அனந்த தத்துவத்தை அகம் பிரம்மாஸ்மியாக உணர்வா, அனைத்தும் ஒண்ணுதான் அப்படின்னு உணர்வானா. அடுத்தது நீராக. இந்த உலகத்திலோ புண்ணியாத்முலானாலும் பாபியானாலும் பணக்காரனானாலும் ஏழைக்காரனானாலும் கல்வி இருக்கிறவங்களோ கல்வி இல்லாதவங்களோ எப்படிப்பட்டவனா இருந்தாலும் விஸ்வாத்மாவுக்கு எப்படிப்பட்ட பாசம் இருக்காது. நீ என்ன செய்றியோ அது உனக்கு திரும்ப வரும்னு சொல்றோம் இல்லையா? அத போல நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். எத்பாவம் தத்பவதி. அதனால அவருக்கு தனியா நம்ம மேல ஏதோ பாசம் இருக்குன்றது கிடையவே கிடையாது. அதே போல சாதகர்கள் நான் அட்டாச்மெண்டோட பயிற்சி செய்ய வேண்டும். அடுத்தது ராகமதனி. தியான பயிற்சியால ஞானத்தை பெற்று இந்த அட்டாச்மெண்ட் என்ற விஷயத்தை ஜெயிக்கணும். துளசிதாசு அவர்களுக்கு மனைவி மேல ஒரு விபரீதமான அன்பு இருக்கும். அந்த பொண்ணு ரொம்ப ஞானம் இருக்கிற பொண்ணு, தாம் மேல இருக்கிற அந்த அன்பை ஸ்ரீராமர் பக்கம் திரும்பி விட்டாங்க. That is ஆன்மா பக்கம் திருப்பி விட்டாங்க. அப்பொழுது துளசி ராமாயணம் வந்திருக்குது. அவ்வளோ ஞானி ஆயிருக்கிறாரு. நிர்மதா மதநாசினி, அதாவது நமக்குள்ள இருக்கிற தலகணத்தை எப்படி நாசனம் செய்கிறது. நான் என்பதுதான் அகங்காரம். இந்த மதங்கள் 8 விதமா இருக்குமா? இந்த 8 விதமான மதம், அதாவது தலகணம் நம்மளை துன்புறுத்திக்கினே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஜாதி மதம், ஜாதி பற்றி பெருமையா சொல்லிக்கிறது, இது ஜாதி மதம். அடுத்தது குல மதம். தேர்ட் ஒன் ஞான மதம். அனைவரும் விட நான் தான் ஞானி, உயர்ந்த நிலையில இருக்கிறவர். கல்வி நம்மளுக்கு பணிவு கொடுக்கும். உண்மையான கல்வி பணிவு கொடுக்கும். சரியற்ற கல்வி அகங்காரத்தை கொடுக்குது. நெக்ஸ்ட் தனமதம். எனக்கு பணம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தோட இருக்கிறது. அடுத்தது உடல் மதம், என்னுடைய ரூபம் ரொம்ப அழகா இருக்குது. அடுத்த வித்யா மதம், இது கல்வி மதம். டிஃபரன்சஸ் இருந்தா கூட மினிமம் ரெஸ்பெக்ட் அனைவரிடம் இருக்கின்றது. தப்போ மதம், அதாவது தவம் செய்யறவங்களுக்கு தலகணம் இருக்கும். ஒரு புத்தருக்கும் அகங்காரம் இருக்குமா? இருக்காது. விஸ்வாமித்திரருக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பூஜா மதம், பூஜை புனஸ்காரம் செய்து சாமி என்ன பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி ஒரு தலகணம் இருக்கும். ஒரு 8 விதமான தலகணம் மனிதனையுடைய இயற்கை மற்ற நடவடிக்கையோட ஊக்குவிக்குது. சரியில்லாத ஒரு பேட்டர்ன்ஸ் நமக்குள்ள வருகிறது. அடுத்து வந்து எவ்விதமான சிந்தனைகள் இல்லாத நிலைதான் நிச்சிந்தா. நிரந்தரம், அதாவது எப்பொழுதுமே தேவை இருந்தா இல்லைன்னா கூட சிந்தனைகள், சுவாசத்தின் மீது கவனத்தை செலுத்துவதால் சிந்தனைகள் இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். சித்தி அப்படின்னா சிதை, சிந்தா ரெண்டு இருக்குது. சிதை என்பது ஜீவம் இல்லாதவற்றை தான் எரிய வைக்கும். ஆனா சிந்தனை நம் உயிரோட இருக்கும் பொழுதே நம்மளை எரிஞ்சு வைத்தே இருக்குது. அதனால நம் சிந்தனைகள் போக்கிக் கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிரகங்காரா, மூன்று குணங்களோட இருக்கிற அகங்காரங்கள் இருக்கும். ஒண்ணு தமோ குணத்தோட இருக்கிற அகங்காரம், ரஜோகுணத்தோட இருக்கிற அகங்காரம், சாத்வீக குணத்தோட இருக்கிற அகங்காரம். இந்த மூணுமே லோயர் சக்ராஸ்க்கு சம்பந்தப்பட்டது. சாதனை செய்து அனுபவபூர்வகமான ஞானம் பெறும் பொழுது அகங்காரமற்ற நிலை நம்மளுக்கு வருகிறது. ஒரு மனிதனுக்கு அடிப்படையா பாத்தீங்கன்னா மூணு தான் சொல்லியிருக்கிறோம். இன்டர்னல்லா பார்த்தா, சூக்ஷ்மமா பார்த்தா 600 விதமான ஈகோஸ் இருக்கு. சர்வம் கல்விதம் பிரம்மா அப்படின்னா இந்த சிருஷ்டியில் இருக்கிறது அனைத்தும் பிரம்மமே தவிர மற்றொன்னு கிடையாது. பிரஜானம் பிரம்மா, இத அனைத்தும் தெரிந்து கொள்வதற்கு உபயோகப்படுற விசேஷ ஞானம் அனைத்தும் கூட பிரம்மமே. அதுதான் ஞானம் தான் பிரம்மம். நான் இல்லாதது எது இல்ல அப்படின்னு தெரிந்து கொண்டவர்களுக்கு அகங்காரமே இருக்காது. அடுத்தது வந்து நிர்மோகா, மோகம் இல்லாதது. ஆணு பெண்ணு பரஸ்பரம் அப்படின்னா ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வியாமோகம் இருக்கும். வியாமோகம் அப்படின்னா ஏக்கம், சிந்தனைகள், அகங்காரங்கள், மோகங்கள். எப்பொழுது இந்த மூன்று விதமான மென்டாலிட்டிஸ் சாதகரில் இருக்குதோ, தனக்குள் இருக்கிற குண்டலி சக்தியை ஜெகன்மாதாவாக நினைத்து சாதனை செய்யும் பொழுது அந்த சக்தியே இந்த மூன்று குணங்களை அழிச்சிட்டு நம்மளுக்கு அமைதி கொடுக்கும். தியான பயிற்சினால மட்டுமே அந்த அட்டாச்மெண்ட், பற்று இல்லாத நிலையில் இருப்போம். மமகாரம் என்பது பெரிய வியாதி, அட்டாச்மெண்ட். அதனால நம்ம ஜாகிரதையா இருக்கணும். எதை இருக்குதோ அதோட போறோமே தவிர அதை இன்னும் ஜாஸ்தி பண்ணிக்க கூடாது. அநியாயம் செய்து கூட அதர்மமா சம்பாதிக்கலாம் அப்படின்றது பாவத்துக்கு வழிகாட்டுது. பரோபகாரம் தான் புண்ணியம். இந்த உடல் எதுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இந்த உடலோட இரண்டு பண்ணணும். ஒண்ணு புண்ணிய காரியங்கள் செய்யணும், ஆன்ம வளர்ச்சிக்காக முயற்சி பண்றதுக்கு. இந்த இரண்டு விஷயங்களுக்கு தான் இந்த உடல் கொடுக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம், ஆனா யாருக்கும் கொடுக்கறது இல்ல, நம்மளுக்கே கொடுத்திருக்கிறோம். நம்ம அக்கௌண்ட்டுக்கு தான் போய்கிறது. நெக்ஸ்ட் தெய்வ பக்தி. நமக்குள்ள இருக்கிற தெய்வத்தின் மீது பக்தி. பாப பீதி. பாப பீதி என்ன, ஒரு பாவத்தை செய்யக்கூடாது, பாராட்டுறதுக்கோ இல்ல திருப்பி ஏதாவது ஒண்ணு நமக்கு செய்வாங்க என்ற எண்ணத்தோட இல்லாமலே, அதாவது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் நம்ம செயல் செய்ய வேண்டும். மற்ற விஷயங்களை விட்டு ஆன்மா மேலேயே நம்மளுடைய கவனத்தை செலுத்து தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இப்போ நம்ம நினைச்சதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். குரோதம் அப்படின்றது நமக்குள்ள இருக்கிற ஒரு குவாலிட்டி, பாப பாரத்தை கொடுக்கிறது. கோபம் இன்னும் ஹை ஸ்டேட்டுக்கு போகும் பொழுது குரோதம், உலகாய விஷயங்களின் மேல கவனத்தை ஆர்வத்தை செலுத்துவோம். அந்த பொருள் வேணும், இல்ல ஒரு பொசிஷன் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பிறக்கும். எதனால? அதை பத்தியே சிந்தனை செய்வதால, இந்த கோரிக்கையால அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். கோரிக்கை தீர்ந்தால் ஓகே, கோரிக்கை தீரலன்னா கோபம் அதிகமா வருது. அதிகமான கோபம் குரோதம் வரும் வர மனிதனுக்கு ஒரு பிடிவாதம் வருமா? கோரிக்கை தீராததுனால அது இல்லாமலே நான் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு போயிடுவானா. இதுதான் சம்மோகனம். அதுல அவருக்கு புத்தி வேலை செய்யாம போயிட்டு இருக்குது.
எப்படி வேணாலும் நான் நினைச்சது சாதிக்கணும் அப்படின்ற நினைப்போட தவறான வழிகளில் ராங் ரூட்ஸ்ல அவரு போக தயாராகிடுவா. நம்ம அகங்காரமா போகும் பொழுது, குரோதத்தோட கோரிக்கையோடு போகும் பொழுது மேல பரமபதத்தில் ஒரு பாம்பு இருக்கும். நம்ம ஜாகிரதை இல்லைன்னா அந்த பாம்பு விழுங்கிடும். கீழே வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகாது. அதனால ஜாகிரதையா இருக்கணும், நம்மள நாம கவனிச்சுக்கணும். சிசுபாலன் கிருஷ்ணருடைய அத்தா பையன் 99 தவறுகள் மன்னிச்சுட்டு 100ஆம் தவறுல அவரு போட்டிருக்காரு. அதனால யூனிவர்ஸ் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் பேர் பண்ணிடும், அடுத்த யூனிவர்ஸ் அவங்கள போட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு. மனிதனுடைய மனம் மிக அது ஒரு குரங்கு போல. மனதை நிச்சலம் செய்யறதுதான் தியானத்துடைய நோக்கம். ரொம்ப காலமா இருக்கிற கோபம் குரோதமா மாறி விடுது. ஒரு நொடி காலம் கோபம் இருந்த உத்தமர்கள், 48 நிமிடங்கள் கோபமா இருந்த மத்தியமர்கள், நாலு முழுசா கோபமா இருக்கிறவர்கள் அதமர்கள். தேவையா இருக்கும் பொழுது மற்றவர்களில் வரவேண்டிய மாற்றம் வராததும் பொழுது கோபத்தை காட்டணும், ஷோ பண்ணணும். அதுவே தவிர பழி வாங்கணும் அப்படின்ற கோபம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. எப்பொழுது நமக்கு கோபம் வரும், ஒரு சில நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அந்த நபர்களையோ அந்த சிச்சுவேஷன்ஸோ விட்டு நமக்குள்ள அந்த கோபம் வருது இல்லையா, அதை கவனிச்சுட்டே நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும். சாதனை செய்யும் பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது கோபம் குரோதமாகவும் துவேஷமாகவும் பழி வாங்கிறது வரைக்கும் போகாமலே நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும். அனைத்து பாவங்களுக்கும் கெஞ்சுதனம் தான் காரணம். இயற்கையில நம்ம பாத்தீங்கன்னா விஸ்வம் அனைத்தும் கொடுத்துட்டே தான் இருக்குது. ஆனா இன்னும் விஸ்வத்துக்கு வந்துக்கினே தான் இருக்குது. எங்கே குறை இல்லை, குறை ஒன்றும் இல்லை என்பது பாருங்க. நம்மளுக்கும் குறை இல்லை, விஸ்வத்துக்கும் குறை இல்லை, அபண்டன்ஸ் இருக்கு அப்படின்றதுதான் இந்த நாமம். அதனால கொடுக்கணும். சாதகர்கள் தன்னுடைய கெஞ்சதனத்தை விட்டு சாதனை செய்யும் என்று நிர்லோப என்பது சொல்கிறது. சில பேரு பணக்காரனா இருந்தாலும் கூட அந்த கெஞ்சத்தனத்தோட இருப்பாங்க. அதனை தியாகம் பண்ண முடியாது. அதனால பகவத் சக்தி அப்படிப்பட்ட மனதை, கெஞ்சதனத்தோட இருக்கிற மனதை நாசனம் செய்யும். அதுதான் லோபநாசினி என்று நாமத்தோட சொல்லிடுறாங்க. நிசம்சய சம்சயக்னி, இறப்பு பிறப்பு, உறவுகள், அனாரோக்கியம், பிரச்சனைகள், கர்ம சித்தாந்தம், ஆஃப்டர் டெத் லைஃப், மற்ற உலகங்கள், நம்மளுடைய ஆச்சாரம், கல்ச்சர்ஸ் பற்றி, சாம்பிரதாயம் பற்றி நம்மளுக்கு விதவிதமான டவுட்ஸ் இருக்கும். அவற்றுக்கு ஆன்சர்ஸ் பெற வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை தெரிஞ்சிக்க வேண்டும். எப்பொழுது ஞானம் அறியாமல தனம் என்ற மூகமுடியோட இருக்கும். அதனால தியானம் செய்வதால யாருடைய மூகமுடி அவர்களே கிளியர் பண்ணிக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே நிசம்சயா அப்படின்னா எந்த டவுட்ஸ் இல்லாத நிலைக்கு வருவோம். கிருஷ்ண பகவான் உன்னுடைய வாஸ்தவத்துக்கு நீதான் காரணம், உன்னுடைய ஆன்மாவை நீயே உயர்த்து கொள்ள வேண்டும், ஆன்மாவை இறக்க கூடாது. நீ சரியாக இருந்தா உன்னுடைய ஆன்மாவே உனக்கு விருந்தாளி, நீ சரியற்றையா இருந்தால் உன்னுடைய ஆன்மாவே உனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி கிளியரா சொல்லியிருக்காங்க. ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்ல, இளமை முதியோர் எதுவுமே கிடையாது. எப்பொழுது அந்த ஆன்ம ஞானம் உண்டாகுமோ இந்த பந்தங்கள், அட்டாச்மெண்ட்ஸ், வருத்தங்கள் அனைத்தும் ஒரு சாட்சியாக பார்க்கிறோமே தவிர யாரு ஆன்மாவுக்கு சரணாகதி அடைவார்களோ அந்த ஆன்மா அவங்களுடைய யோகம் க்ஷேமம் அனைத்தும் பார்க்கும். நம்மளுடைய ஆன்மா பற்றி நம்ம பார்த்துக்கினா நம்மளுக்கு நடக்க வேண்டியது அனைத்தும் நடக்கும். தியானத்திற்காகவே தியானம் செய்யும் பொழுது அனைத்தும் நடக்கும். Thank you masters.